வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த லேண்டு தான் நம்ம பார்க்குறக்கு வந்துருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குங்க பார்த்திங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குங்க. உடுமலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வருங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கட் ரோடு ஃபேஸுங்க. கட் ரோடு பஸ் ரூட்டுங்க. ரோடு ஃபேஸ் பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு 120 அடி வருங்க. 120லேருந்து 150 அடிக்குள்ள இருக்குங்க. பூமி பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க. பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போர் மட்டும் இருக்குதுங்க. சர்வீஸ் இல்லைங்க, போர் மட்டும்தானுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா கம்பெனிங்க, மில்லு இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பெனி தானுங்க இந்த லேண்ட் ஒட்டி. நம்ம வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. இல்லை தோப்பு பண்ணிக்கலாம், இல்லை ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற அப்படின்னு தான் பண்ணிக்கலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி வாங்கிங்க. நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிற ஆளுக்கு இது வந்து செட் ஆகுங்க. அருமையாக ஒரே பூமி வந்து ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. வாஸ்துக்கும் வந்துருங்க. அப்புறம் நீங்கள் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கங்க பூமி. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் வரணுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கரா 58 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் 1 ஏக்கராங்க, 58 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.